நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் மக்கட்பேறு. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். விளக்கம்: சிறந்த பொருளை அமிர்தம் என குறிப்பிட்டாலும் கூட தம்முடைய குழந்தைகளின் பிஞ்சு கரத்தால் அளாவப்பட்ட கூழ் அந்த அமிர்தத்தை விட சுவையானதாக விடுகிறது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரம்ஜான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். கடற்கரை சாலையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகை. போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் இழந்த நபர். சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ரம்ஜான் பண்டிகை புதுச்சேரி மக்களுக்கு ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் புனித ரம்ஜான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது முக்கியமானது. ரமலான் மாதத்தில் பிறை தொடங்கிய நாளில் இருந்து இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பை கடைபிடிப்பர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரம்ஜான் துவங்கி ஒரு மாத காலம் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து வந்தனர். இந்த ஒரு மாத நோன்பு முடிவடைந்ததையொட்டி புதுச்சேரி முழுவதும் இஸ்லாமியர்கள் இன்று ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினர். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து புத்தாடைகளை அணிந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள முல்லாவீதி பள்ளிவாசல், அகமதியா பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு பள்ளிவாசல், சுல்தானியா பள்ளிவாசல் உள்ளிட்ட இருபதாயிரக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மேலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த தொழுகைக்கு பின் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கடற்கரை சாலையில் நடைபெற்ற தொழுகைக்கு போலீசார் பாதுகாப்பு அளித்தனர்.
السلام عليكم ورحمة الله.
அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும்.
போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்த புதுச்சேரி நபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் இழந்துள்ளார். புதுச்சேரி கோரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் புருஷோத்தமன். இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை உண்மை என நம்பிய புருஷோத்தமன் பல்வேறு தவணைகளுக்காக இரண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்துள்ளார். அதன் மூலம் வந்த லாப பணத்தை புருஷோத்தமன் தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே சைபர் மோசடி கும்பலிடம் பணத்தை ஏமாந்தது தெரியவந்தது. இதேபோல் காட்டுக்குப்பத்தை சேர்ந்த மணிஷ்குமார் முப்பதாயிரம், புதுச்சேரி பெத்திக்கானல் வீதியை சேர்ந்த நரேஷ் நான்காயிரத்து எட்நூறு, ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த சையது ஹோமர் ஆறாயிரத்து முன்னூறு, லாஸ்பேட்டையை சேர்ந்த சதீஷ்குமார் ஆறாயிரத்து தொள்ளாயிரம், அரியாங்குப்பத்தை சேர்ந்த வெங்கடேசன் பதினான்காயிரத்து எட்நூறு, புதுச்சேரி ஜான்சி நகரை சேர்ந்த சரவணன் பதினோராயிரத்து முன்னூறு, நெல்லித்தோப்பை சேர்ந்த மேரி ஜெஸ்பின் பதினெட்டாயிரம் என மொத்தம் எட்டு பேர் சைபர் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூறு ரூபாய் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். ரமலான் பண்டிகையொட்டி புதுச்சேரியில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் தங்களது ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட்டுள்ள புனித ரமலான் நோன்பு சமுதாயத்தில் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ உணர்வு வளரவும், எளிமை, அன்பு ஆகிய பண்புகளோடு அனைவரையும் நேசிக்கவும் வழிகாட்டுகிறது. ரமலான் நோன்பின் பயனாக அனைவரது வாழ்விலும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்க இறைவன் அருள் புரியட்டும் என தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ரமலானின் மறைபொருளானது நோன்புடன் தீவிர பக்தியில் ஈடுபடுவதையும் மன தூய்மை, பொறுமை, சுய ஒழுக்கத்தை பேணுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ரமலான் மாதம் முழுவதும் மேற்கொண்ட இந்த நாண தழுவுதலை நீங்கள் ஆண்டு முழுவதும் மேற்கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்தில் திறக்கப்படும் உங்கள் கருணையின் கதவுகள் மற்றவர்களின் நல்வாழ்வுக்காக ஆண்டு முழுவதும் திறந்திருக்கட்டும். நீங்கள் மேற்கொண்ட நோன்பின் பிரார்த்தனைகள் உங்கள் வாழ்வில் அன்பு, சகோதரத்துவம், ஈகை, வலிமை மற்றும் வளமான வாழ்வை கொண்டு வந்து சேர்க்கட்டும் என்று கூறி அனைவருக்கும் தனது ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார்.
உள்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள செய்தியில், உலகில் சிறந்த வேதமான புனித குர்ஆன் பூமிக்கு இறக்கி அனுப்பப்பட்ட மாதம் ரமலான். இந்த மாதத்தில் இஸ்லாமிய மக்கள் அனைவரும் நோன்பு நோற்று இறைவனை தொழுவர். இந்த நோன்பின் தத்துவம் நம்மை நாமே அறிந்து கொள்வதும் நம்மை நாமே கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்திக் கொள்வதுமே ஆகும். உடலையும் ஆன்மாவையும் அசுத்தங்களிலிருந்து சுத்தப்படுத்தி கடவுளை வணங்குவதில் கவனம் செலுத்தும் காலம், ஏழைகளை நினைவில் கொண்டு அவர்களுக்கு உதவும் ஈகை மாதம். இந்த புனித ரமலான் மாதம் புதுச்சேரி மாநில இஸ்லாமிய மக்களின் குடும்பத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாவின் கருணையால் நிரம்பட்டும், அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகட்டும் என வேண்டி இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை ரமலான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்த புனிதமான நோன்பு காலம் என்பது வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் உறுதியான மனக்கட்டுப்பாட்டையும் புலன்களையும் அடக்கியாளும் சக்தியினை பெறும் ஒரு முக்கிய ஆன்மீக நிகழ்வாகவும் இருக்கிறது. இந்த புனித நோன்பு காலம் முடிந்த பிறகு ஈகை திருநாளாக ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பிறருக்கு கொடுப்பதில் இருக்கும் மகிழ்ச்சியை போல் வேறு எதிலும் நமக்கு இன்பம் கிடைப்பதில்லை என்பதின் முக்கியத்துவத்தையும் மகத்துவத்தையும் விளக்குவதற்காகவே இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்றால் அது மிகையல்ல. எனவே இஸ்லாமிய மக்கள் தங்களால் இயன்ற உதவியை இந்த நன்னாளில் பிறருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனம் கனிந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்திலிங்கம் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இஸ்லாமிய நம்பிக்கையின்படி முகமது நபிக்கு முதன் முதலில் திருக்குர் ஆனை வெளிப்படுத்திய ரம்ஜான் மாதத்தை நினைவுகூரும் விதமாக அம்மாதம் முழுவதும் நோன்பு கடைபிடித்து முடிவில் ரம்ஜான் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று கொண்டாடப்படும் ரம்ஜான் மாதம் இஸ்லாமியர்கள் அனைவரும் வாழ்விலும் வசந்தம் வளர்பிறையாய் வளர, இன்னல்கள் தேய்பிறையாய் குறைந்து இல்லாமல் போக இனிய ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதேபோல் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு தங்களது ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரையின் அடிப்படையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம், முருங்கப்பாக்கம், தேங்காய்த்திட்டு மற்றும் அரியாங்குப்பம் பகுதிகளைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் லட்சமும், மேலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இரண்டாவது தவணை தொகையாக ஒரு பயனாளிக்கு ரூபாய் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் லட்சம் வீதம் ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் பதினோரு லட்சமும், மூன்றாவது தவணை தொகையாக ஒரு பயனாளிக்கு ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் லட்சம் வீதம் நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் நான்கு லட்சத்து நாற்பது லட்சமும், புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் முதியோர் ஈமச்சடங்கு நிதியாக ஒரு பயனாளிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வீதம் ஆறு பயனாளிகளுக்கு தொண்ணூறாயிரம் ஆக மொத்தம் மூன்று துறைகளை சேர்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் லட்சம் ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தியதற்கான ஆணையினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளி வாசல்களில் இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றானது ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய நோன்பு ஆகும். இதையொட்டி கடந்த முப்பது நாட்களாக கடும் விரதம் இருந்த இஸ்லாமியர்கள் பிறை தெரிந்ததை தொடர்ந்து இன்று ரமலான் பண்டிகையினை கொண்டாடி வருகிறார்கள். இந்நிலையில் ரமலான் பண்டிகையினையொட்டி முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளி, கிதர்பள்ளி, மெய்தீன் பள்ளி வாசல் என மாவட்டத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான பள்ளிகளில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். தொழுகை முடிந்தவுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை ஒருவருக்கொருவர் ஆறுதழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் தொழுகை நடைபெறும் மாவட்டத்தின் அனைத்து பள்ளி வாசல்களிலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஒழுங்கு செய்யும் பணியில் ஈடுபட்டார்கள்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அரசு ஊழியர் சம்மேளனத்தின் செயலவை உறுப்பினரும் சுகாதார ஊழியர் சம்மேளனத்தின் துணை பொதுச் செயலாளரும் கோரிமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சுகாதார உதவியாளர் ஜெகநாதனின் மூத்த சகோதரர் மோகன் என்பவர் உடல்நலக்குறைவால் இயற்கை எய்தினார். அவரின் கண்களை அவர்களின் தாய் செல்வி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கண்தானம் செய்ய முன்வந்து Indian Red Cross Society Puducherry கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனாரை தொடர்பு கொண்டு மறைந்த மோகன் கண்களை தானம் செய்ய அரவிந்த் கண் மருத்துவமனை கண் வங்கிக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அரவிந்த் கண் மருத்துவமனையின் மருத்துவர் சஞ்சனா தலைமையில் செவிலியர்கள் சபிதா, கீர்த்தி ஆகியோர் கருவிழிகளை இறந்தவர் வீட்டிற்கு வந்து சேகரித்தனர். தானமாக பெற்ற கண்களை குடும்ப உறுப்பினர்கள் முன்னிலையில் அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவ குழுக்களிடம் Indian Red Cross Society Puducherry கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனார் தலைமையில் ஆயுட்கால உறுப்பினர் தேசிய விருதாளர் கீதா கந்தசாமி, ஆஷா பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கருவிழிகளை தானமாக வழங்கினார்கள். மேலும் மோகன் என்பவர் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரும் சிகிச்சை பலனின்றி இறந்ததால் இவரின் கண்களும் தானம் செய்யப்பட்டது. ஒரே குடும்பத்தில் இரண்டு நபர்கள் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்தாலும் அந்த துக்கத்தில் சமூக விழிப்புணர்வுடன் கருவிழியால் பார்வையிழந்த நான்கு நபர்களுக்கு பார்வை கிடைக்க உறுதுணையாக இருந்த குடும்பத்தினருக்கு Indian Red Cross Society Puducherry கிளை சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் காமராஜர் நகர் தொகுதி முதற்கட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள ஹோட்டல் லே ராயல் பார்க் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செயலாளர் என் எஸ் ஏ ஜெயபால், கட்சியின் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்திரன், கட்சியின் தொண்டரணி மாநில தலைவர் வீரா, கட்சியின் மகளிர் அணி மாநில தலைவி ரேவதி பர்குணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொகுதி தலைவர் தணிக்கைவேல் ஏற்பாட்டில் பொதுச் செயலாளர் செந்தில்குமார் முன்னிலையில் கட்சியின் முதற்கட்ட நிர்வாகிகளுக்கு கட்சியின் மாநில செயலாளர் என் எஸ் ஏ ஜெயபால் கட்சியின் துண்டை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கட்சியின் தொகுதி நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள் மணி, ரவி, செயலாளர்கள் சுரேஷ், வசந்த், இணை செயலாளர்கள் அன்பு, தமிழ்வேந்தன், சங்கர், செயற்குழு உறுப்பினர்கள் புகழேந்தி, முரளி, சம்பத்குமார், சுரேஷ் என்கிற சுகுமார், சுதன், ரகுராம், செல்வம், பாலாஜி, தொகுதியின் இளைஞரணி தலைவர் கார்த்தி, தொகுதியின் மாநில நிர்வாகிகள் பொதுக்குழு உறுப்பினர் மாயன், மத்திய மாவட்ட செயலாளர் அந்துவான், இணை செயலாளர் இன்பராஜ், தொண்டரணி மாநில செயலாளர் பிரபா, பொதுக்குழு உறுப்பினர் வேதா, மத்திய மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் ஹேமச்சந்திரன், என்ஆர்டியூசி அப்பாஸ், மகளிர் அணி நூர்ஹான், ஆனந்தி மற்றும் கட்சியின் பிரமுகர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். கோடை வெப்பத்தை தணிக்க அறுநூறு பேருக்கு நன்னாரி சர்பத் திமுக அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். லா ஹோகிரம் ஃபவுண்டேஷன் அமைப்பு சமூக பொறுப்புணர்வுடன் முன்னெடுத்த பெருந்தன்மையான முயற்சியில் அறுநூறுக்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு நன்னாரி சர்பத் வழங்கப்பட்டது. கோடையின் கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கு உப்பளம் தொகுதி எம்எல்ஏ அனிபால் கென்னடி அவர்கள் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இந்த சமூக சேவையை பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் லா ஓக்ரம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் தலைவர் விநாயகமூர்த்தி, துணைத் தலைவர் கார்த்திக் ராஜா, செயலாளர் டெல்பின், இணை செயலாளர் பவித்ரன், பொருளாளர் நந்தகோபால் மற்றும் அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களும் இந்த நிகழ்வை சிறப்பாக வழிநடத்தினர். புதுச்சேரி மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் நூற்று ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரியில் ஐந்தாவது பட்டமளிப்பு விழா மற்றும் கல்லூரியின் பன்னிரெண்டாம் ஆண்டு விழாவும் மற்றும் ஈஸ்ட் கோஸ்ட் அலைட் சயின்ஸ் கல்லூரியின் முதலாவது ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் முருகேசன், துணை நிறுவனர் doctor Sathyavani Murugesan, East Coast மருத்துவமனை இயக்குநர் வெங்கட்ராம், கல்லூரியின் பதிவாளர் டாக்டர் விஜயன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு மருத்துவமனையின் ஓய்வு பெற்ற இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் பங்கேற்று நூற்றி ஐம்பது பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். இதைத் தொடர்ந்து கல்லூரி ஆண்டு விழாவில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கும் கல்லூரி ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இதைத் தொடர்ந்து விழாவில் மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் மற்றும் டீன் டாக்டர் ராஜன், கல்லூரியின் தாளாளர் ஜாய்ஸ் வர்கீஸ் மற்றும் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜெயகௌரி சுபாஷ், அலைட் சயின்ஸ் கல்லூரியின் முதல்வர் வேணுகந்தனன்ஸ் உள்ளிட்டோர் திரளான மாணவர்கள், கல்லூரியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். பிராண சிகிச்சை பயிற்சி மையம் திறப்பு விழாவில் ஏராளமான கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். பிராண சிகிச்சை என்பது ஒரு தொன்மையான கலையாகும். இது கிராண்ட் மாஸ்டர் சோ கோக் சு என்பவரால் இருபத்தி இரண்டு வருட ஆராய்ச்சிக்கு பிறகு மனிதவள மேம்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டதாகும். இது தொடாமலும் மருந்து இல்லாமலும் நமது ஒளி உடலை சுத்தம் செய்வதன் மூலம் இந்த ஸ்தூல உடலானது ஆரோக்கியம் பெறுகிறது. நமது புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் G M C K S Pranic Healing Centre எனும் பிராண சிகிச்சை மையமானது தற்போது நடேசன் நகருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அகில உலக பிராண சிகிச்சை பயிற்சியாளர் இந்திரா ராமமூர்த்தி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து மையத்தை திறந்து வைத்து பிராண சிகிச்சையின் மகத்துவத்தை எடுத்துரைத்து மையத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பயிற்சி அளித்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஹீலர் ஷியாமலா மற்றும் மைய அன்பர்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு கால்நடை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் மத்திய அரசின் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் திட்டத்தின் மூலம் மலட்டுத்தன்மை கண்டறியும் முகாம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் கால்நடை மருந்தகத்தில் நடைபெற்றது. இந்த மலட்டுத்தன்மை நீக்க முகாமிற்கு கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் நாற்பத்தி ஒரு பசுக்களுக்கு மலட்டுத்தன்மை கண்டறியும் ஆய்வு மற்றும் அதற்கான வைத்தியம் பார்க்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடை அபிவிருத்தி மற்றும் தாது உப்பு கலவை வழங்கப்பட்டது. முகாமின் ஏற்பாடுகளை அலுவலக ஊழியர்கள் ஐயாசாமி மற்றும் பிரபாகர் ஆகியோர் செய்தனர். மேலும் இந்த மலட்டுத்தன்மை நீக்க கண்டறியும் முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் கால்நடைகளுடன் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
காங்கிரஸ் பிரமுகர் குமரன் பிறந்தநாளை ஒட்டி ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் வழக்கறிஞர் குமரன் பிறந்தநாளை ஒட்டி அண்ணா சாலை காமாட்சியம்மன் கோவில் தெரு சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முரளி, மோகனசுந்தரம், வசந்த், குமார், மனோகர், தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செல்வம், சித்தானந்த், ராஜேஷ், கந்தன், சதீஷ்குமார், லிங்கப்பன் மற்றும் ஐயப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரம்ஜான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். கடற்கரை சாலையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகை. போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் இழந்த நபர். சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ரம்ஜான் பண்டிகை புதுச்சேரி மக்களுக்கு ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வாழ்த்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.